நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிதுன ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன்கள். மிதுன ராசி ராசியிலேயே செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் என்பது என்ன? செவ்வாய் வந்து பூமிக்காரகன், சரிங்களா? நிலம், உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய வீட்டு மனை, புதிதாக வந்து ஒரு நிலத்தை நீங்கள் வாங்க போகிறீங்க, அதில் வீடு கட்ட போகிறீங்க, எல்லாத்துக்குமே வந்து செவ்வாய் தான். நிலம் இருந்தால் தானே வீடு கட்ட முடியும், அது அஸ்திவாரமே செவ்வாய் தான். சிவப்பு நிற பொருட்கள், குறிப்பாக செங்கல், அதே போல் சிவப்பு நிற கட்டிடங்கள், காவல்துறை, கோர்ட்டு, வம்பு வழக்கு, கோபதாபங்கள் அனைத்துமே செவ்வாய் தான் குறிக்கும். ஸோ உங்கள் ராசியிலேயே செவ்வாய் இருக்கிறது ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனம் ஒரு கோப குணத்தை நோக்கி போயிட்டுருக்கும். யாராவது ஏதாவது உங்களுக்கு தவறாக பேசிட்டாங்க அப்படின்னா சீக்கிரமாக எரிச்சல் அடையக்கூடிய குணம் வந்து உங்களுக்கு உண்டு. கண்டிப்பாக இன்றைய நாள் இருக்கும். குறிப்பாக சகோதரர்களுக்கிடையே வந்து ஏதாவது தேவையில்லாத வீண் பேச்சு, வாக்குவாதங்கள்லாம் ஏற்படும். ஸோ அதில் கவனமாக இருங்க. ஸோ தேவையில்லாமல் உங்களுடைய சகோதரர்கள்கிட்ட வந்து வம்பு வழக்குகளுக்கு நீங்கள் போக வேணாம். நீங்கள் கம்முன்னு இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் இரத்த உறவுகளின் மூலமாக உங்களுக்கு தொந்தரவுகள் ஏற்படணும் அப்படிங்கிறது அமைப்பாக இன்றைக்கு இருக்கிறது. ஏன்னா சந்திரன் நீச்சமாக இருக்க இருந்து உங்கள் ராசியிலேயே செவ்வாய் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு விதத்தில் சில பேருக்கு காயங்கள் ஏற்படலாம், இரத்த காயங்கள் ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. ஆனால் எதுவுமே பெரிய அளவில் இருக்காது. ஸோ கவனமாக இருக்கணும். அதே போல் பங்காளி தகராறுகள், நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கு கோர்ட்டு, வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கு வாய்ப்புகள் வரக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் எல்லாமே எதுவுமே உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக போயிடாது, சரிங்களா? ஸோ அதில் நீங்கள் வந்து கவலைப்படவே தேவையில்லை. உங்களுடைய ராசி நாதன் புதன் வந்து ஆட்சி பெற்ற சனி பகவானோடு சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், குலதெய்வ அருளின் மூலமாக உங்களால் நிச்சயமாக இன்றைய நாளை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களால் ஜெயிக்க முடியும். இது வரைக்கும் உங்கள் தந்தையிடம் இருந்து உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை இருக்கிறது, சொத்துக்கள் உங்களுக்கு வருவதற்கு உங்கள் சகோதரர்கள்கிட்ட சகோதரிகள்கிட்ட ஏதாவது தடை இருந்தாலும் கூட இன்றைய தினம் ஒரு பாசிட்டிவான ஒரு மாற்றங்கள் கிடைப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கிரன் வந்து உச்சமடைந்து நான்கை பார்ப்பதுனால இது வரைக்கும் வீடு நான் எடுத்து கட் கட்ட முடியல, ஏதாவது பழைய வாகனங்களே ஓட்டிகிட்டு இருக்கிறேன், அந்த வாகனத்தை விற்றுட்டு புதிய வண்டி நான் வாங்கணும் அப்படின்னு நினச்சாலும் நிச்சயமாக வாங்கலாம். இளைய பருவத்தினர்கள் வந்து இன்னைக்கு குறிப்பாக புதிய பைக் வாங்குறதுக்கு, புதுசாக வந்து கார் வாங்குறதுக்கு ஒரு அருமையான ஒரு நாள். இன்றைக்கி சீக்கிரமாகவே நீங்கள் கடைக்கு போனால் மட்டும் போதும், அது எப்படியாவது வந்து நீங்கள் வண்டியை வாங்கக்கூடிய அமைப்புகள் கொண்டு வந்து சேர்த்துரும். ஸோ குறிப்பாக மீனராசிக்காரங்களுக்கு சுப சுக விஷயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுபகாரிய விஷயங்கள் சொல்லக்கூடிய புதுவிதமான எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்களை உங்களால் வாங்க முடியும். பணத்தை வந்து தண்ணி போல் செலவு செய்து ஆடம்பர பொருட்களை வந்து வாங்குவதற்காக இன்றைய இன்னைக்கு மனசு வந்து அலைப்பாயும்.
அதே போல் மீனராசிக்காரங்களே, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் ஏதாவது வந்து பொருளாதார உதவிகள் செய்யணும். குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு அவர்களுக்கு தேவையான உணவு, உடை, நல்ல அலங்கார துணிமணிகள் வாங்கி கொடுப்பதற்கான ஒரு அருமையான நாள் இன்றைய நாள். அதே போல் குழந்தைகளுக்கான எதிர்காலத்திற்கு தேவையான கல்விக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய நல்ல நாளும் இந்த நாள் தான். ஸோ அந்த அந்த நாளில் உங்களுக்கு கல்லூரி கல்வி ப கல் கல்லூரி பள்ளிகளுக்கு அவர்களை சேர்த்து விட்டு அதற்கு தேவையான ஃபீஸ் நீங்கள் கற்று.